எதையும் செய்ய உன்னிடம் எதுவும் இல்லையா? கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறாயா? யோவான் சுவிசேஷம் 4வது அதிகாரம் 11வது வசனத்திலே சமாரிய பெண் இயேசுவிடம், ஐயா, தண்ணீர் மொல்ல உம்மிடம் ஒன்றும் இல்லை, கிணறும் ஆழமானது, அப்படி இருக்க வாழ்வுதரும் தண்ணீர் உமக்கு எங்கிருந்து கிடைக்கும் என்றார். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, கல்வாரி நாயகனே, அப்பா, அந்நாளிலே சுவாமி சமாரிய ஊருக்குள்ளாய் நீ செல்லும் பொழுது ஆண்டவரே நீர் தாகம் கொண்டீர், நீ பசி அடைந்தீர் ஆண்டவரே. அந்த வேளையில ஒரு பெண்ணானவள் ஆண்டவரே உன்னை பார்த்து, உன்னிடம் தண்ணீர் மொல்ல ஒரு பாத்திரம் கூட கிடையாது, உன்னிடம் கயிறு கிடையாது, கிணறோ ஆழமானது அல்லவா என்று கேட்டார் சுவாமி. ஆமா ஆண்டவரே, தெய்வ கர்த்தாவே, அதே சூழ்நிலைக்குள்ளாய் நாங்கள் இன்று அவதிப்பட்டு கொண்டிருக்கிறோம் சுவாமி. நாங்கள் இன்று கண்ணீரோடு இருக்கிறோம் ஐயா, நாங்கள் இன்று பசியோடு இருக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, எங்கள் காரியங்கள் ஆண்டவரே மிகவும் ஆழமான இடத்தில் இருக்கிறது ஆண்டவரே. ஏசப்பா, எங்களுடைய காரியங்கள் நடக்காத இடத்தில் இருக்கிறது ஆண்டவரே, நாங்கள் எட்டாத இடத்தில் இருக்கிறது ஆண்டவரே. ஏசப்பா, இது எனக்கு சாத்தியமே இல்லை ஆண்டவரே என்று எத்தனையோ பேர்கள் கண்ணீரோடு இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஆமாப்பா தெய்வமே, பிரிந்த என் கணவன் திரும்பி வரவே மாட்டான் என்றும் ஆண்டவரே, பிரிந்து கைவிட்டு விட்டு சென்ற மனைவி திரும்ப வரவே மாட்டாள் என்றும் ஆண்டவரே, நான் இழந்த பிள்ளைகள் இனி வரவே மாட்டார்கள் என்றும் ஆண்டவரே, எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை என்றும், வேலையே எனக்கு கிடைக்காது என்றும் ஆண்டவரே, என்னால வீடே கட்டி முடிக்க முடியாது என்றும் ஆண்டவரே, நான் இனிமேல் வாடகை வீட்டிலேயே இருந்து செத்து போயிடுவேனோ என்ற பயத்திலும் ஆண்டவரே, என் பிரச்சனைகள் தீராது, என் கோர்ட்டு கேசுகள் முடியாது, எனக்கு விடுதலை கிடைக்காது, என் பிள்ளைகள் வாழ்க்கையில செட்டில் ஆக மாட்டார்கள் என்றும் ஆண்டவரே கெட்ட முடிவுகளை நாங்கள் எடுத்து வைத்திருக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் அது ஆண்டவரே நாங்கள் அடைய வேண்டிய இடமோ எட்டாத இடமாக இருக்கிறது ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வீக கர்த்தாவே, உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஏசப்பா, எங்களால முடியாத ஆண்டவரே, நான் பலகீனமானவன் சுவாமி, நான் சக்தி இல்லாதவன் ஆண்டவரே, ஆண்டவரே நான் பலன் இல்லாதவன் ஆண்டவரே, என்கிட்ட அவ்வளவு ஞானம் இல்லை சுவாமி. ஆண்டவரே, நான் எட்ட வேண்டிய இடத்தை தொடக்கூடிய ஆண்டவரே பலன் எனக்கு இல்லாமல் போய்விட்டது சுவாமி. அப்பா தெய்வ கர்த்தாவே, நீர் பார்க்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, இனிமேல் எனக்கு மறுவாழ்வு இருக்குமா? என் வாழ்க்கை மாறுமா ஆண்டவரே? என என்னுடைய இருளான வாழ்க்கைக்குள்ளாய் ஒளி பிரகாசிக்குமா? நீர் என்னை காண்பீரா? எனக்குள்ளாய் வருவீரா? என்னை தொடுவீரா? என்னை ஆண்டவரே நீ சுகமாக்குவீரா? இயேசுவே எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பீரா? எனக்கு வேலையை கொடுப்பீரா? என் மனைவியை தொடுவீரா? என் கணவனை தொடுவீரா? என் பிள்ளைகளுக்கு நல்ல புத்தியை கொடுப்பீரா என்று ஆண்டவரே தவித்து கொண்டு மடிப்பிச்சை கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்கள் ஏராளம் சுவாமி. இவர்கள் பசியினால இருக்கிறார்கள் ஆண்டவரே, இவர்கள் தாகத்தினால இருக்கிறார்கள் ஆண்டவரே. என் கடன் பிரச்சனை தீருமாப்பான்னு கேட்கிறாங்க ஆண்டவரே. ஐயோ தெய்வமே, நோய்வாய்ப்பட்ட என் கணவன் ஆண்டவரே, நோய்வாய்ப்பட்ட என் மனைவி எழுவாளா? அவள் சுகத்தை அடைவாளா? ஐயோ என் வழி போகுமா? ஐயோ என் குடும்பத்திலே ஒரு வெளிச்சம் வருமா என்று கண்ணீரோடு இருக்கிற உன் பிள்ளைகளை கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, இவர்களுக்கு தண்ணீர் யாரப்பா கொடுப்பார்? சமாரிய பெண்ணுக்கு வாழ்வு தரும் தண்ணீரை கொடுக்கிறேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுக்கு வாழ்வு தரும் தண்ணீரை கொடுங்க ஆண்டவரே. இவர்கள் தாகமாய் இருக்கிறார்கள் அப்பா. பல நாட்கள் தாகம், பல வருட தாகம், பல வருடம் ஆண்டவரே கஷ்டம் அப்பா. பல வருடம் ஏழ்மையிலே வாடிக்கொண்டு இருக்கிறார்கள் ஐயா. இயேசுவே, நீர் வந்து இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கவும், இவர்களுக்கு தேவையான அப்பா ஆகாரத்தை கொடுத்து வயிறை நிரப்பவும், வாழ்வை நிரப்பவும், தாகத்தை தீர்க்கவும் நீர் வழி செய்வீர். நீர் அற்புதங்களை செய்வீர், ஆச்சரிய காரியங்களை செய்வீர். இவர்களை உம் சாட்சிகளாக மாற்றுவீர், இவர்களை நீர் பயன்படுத்துவீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.